நாம் தமிழர் கட்சியில seeman அவர்கள் பேசின ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னும் வீடியோ எல்லாம் வந்து வெளியே வரப்போகுது அப்படிங்கிறத திருச்சி சூர்யா அவர்கள் எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்காரு.
அப்புறம் திமுக எதிர்த்து தானே seeman வந்து கடுமையாக வந்து இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியலை தமிழ்நாட்டில் வந்து பயங்கரமாக பேசிட்டு வர்றாரு. திமுக நல்லது செஞ்சுன்னா ஆதரிக்க போகிறோம்.
நியாயம் யார் பக்கம் இருக்கோ கேட்க போறோம். ஆஹ்
டார்ச் அடிக்குதான் மூஞ்சில.
இல்லை இல்லை பார்த்தோம், சொல்லுங்க சார்.
இவ்வளோ நேரம் பார்க்காம இருக்கீங்களா?
அதான் அதான் சார், கொஞ்சம் தவறி போயிட்டேன், இப்போ தான் பார்த்தேன்.
பாருங்க நல்லா.
இல்லை திமுகலாம் நல்ல விதமாக ட்ரீட் பண்ண சொன்னீங்களே, அதனால தான் பார்க்குறேன் ரஹீம் சாருங்களான்னு சொல்லிட்டு.
ஆமாம், நல்லதான் பண்ணுவேன். நல்லது செஞ்சால் நல்லதுன்னு கை தட்டவும் செய்வேன், காரி துப்பவும் செய்வேன்.
சரி சரி. கை தட்டுவதற்கும் காரி துப்புவதற்கும் இடையில் என்ன கருத்து வேறுபாடு இருக்கிறது அதை சொல்ல முடியல.
நீங்க சொல்லுங்க. இவ்வளவு நேரம் அவர் சொல்லிட்டாரு.
எனக்கு அவங்க இல்லை இல்லை எனக்கு இல்லை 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 எனக்கு திமுக நான் வரப்பு சண்டையா?
அதாவது
இதுக்கும் அரசியலுக்கும் மக்களுக்கும் இது இதனால மக்களுக்கு என்ன நல்லது நடந்திருக்கு?
அதை காரி துப்பி கேளுங்க, அதை அதை கேளுங்க, அதை கேளுங்க.
இந்த ஆடியோ வெளியிட்டனால மக்களுக்கு என்ன நல்லது நடந்திருக்கு?
பா கட்சியினுடைய முன்னோடி,
திமுக இந்த மக்களுக்கான அரசாக இயங்கிக் கொண்டிருப்பது அதுதான் சார் உங்களுக்கு தொல்லை.
மக்களுக்கான அரசாக இயங்குது.
ஆமா,
பரந்தூர் விமான நிலையத்தில் விவசாயிகள் ரெண்டு வருஷமா போராடிட்டு இருக்காங்களா, அது மக்களுக்கான பிரச்சனை இல்லையா?
அதாவது பிரச்சனை
மேல்மா சிப்காட் விஷயத்தில் விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்களா ஒரு ஆறு மாசமா, அது வந்து மக்களுக்கான பிரச்சனை.
ஐயா.
நாதக என்கின்ற ஒரு தேசிய தமிழ் தேசிய உணர்வுள்ள ஒரு கட்சியை, தமிழ் தேசிய உணர்வுள்ள ஒரு கட்சியை வந்து அவமானப்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய கீழ்த்தரமான வேலையை, கேனத்தனமான வேலையை, கிறுக்குத்தனமான வேலையை, அசிங்கமான வேலையை ஏன்டா நீங்க செய்யறீங்கன்னு தான் நம்ம கேட்குறோம்.
இல்ல இல்ல தேசியத்துக்கு அதிபர் சொல்லிடுங்க, ஏன் தமிழ் தேசியம் சொல்றீங்க? ஐயா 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 ரஹீம் ஐயா, இங்க பாருங்க, இங்க பாருங்க சார். நித்யானந்தா வந்து நகை போட்டது எனக்கு பெரிய தொல்லையா இல்ல, பிரச்சனையா இல்ல.
ம்
அவரு பக்கத்துல இருக்கிற வெள்ளைக்கார பிகரெல்லாம் இருக்கிறார், அதுதான் எனக்கு வந்து பொருட்கள்னு கேட்டாரு.
ம்
ஒரு கட்சி தலைவர் பேசக்கூடிய பேச்சு இது கேவலமா இல்லையா?
அதுதான் வா
இருங்க இருங்க ஐயா, இருங்க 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 ஐயா, என்ன ஐயா உங்களுக்கு பிரச்சனை?
இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல. அவர் வந்து கருத்தை கரு இல்லை இல்லை கரு கரு கருத்தா கருத்தா எடுத்து வச்சாருன்னா நம்ம அந்த கருத்துக்கு வந்து பதிலடி கொடுக்கலாம்.
எப்படிங்க புரியும்? போதையில பேசுன ஒரு குரலா ரெண்டு குரலா ஓராயிரம் குரல் பேசியிருக்கிறீங்க, எப்படி புரியும்?
கண்டிப்பா.
எது கருத்து?
ஆனால் பைத்தியக்காரத்தனமா பேசுனா நம்ம அதுக்கு பதில் கொடுத்தோம்.
இல்லைங்க, எதுமா கருத்து? அதாவது எதற்காக நாம் தமிழர் கட்சி சார்ந்தவர்கள் அல்லது நாம் தமிழர் கட்சி ஆதரித்து பேசக்கூடிய அன்பு சகோதரர் எதற்காக பதறுகிறார்கள் என்று சொன்னால், இப்ப இவ்வளவு நேரம் யாருக்கு என்ன இல்ல இவ்வளவு நேரம் யாருக்கு பேசினாரு தெரியல, மறந்துட்டாரு போல.
நான் நாம் தமிழ் கட்சி ஆதரிக்கலமா, நடுநிலையா பேசுறேன் சிவா. அதாவது கீழ்த்தரமான அரசியல் திமுக பண்ணக்கூடாதுன்ற
பண்ணா நீங்கள் செய்யக்கூடிய தவறை மறைப்பதற்காக திமுக, அதான் சார் நீங்களா நாம் தமிழர்ல ஒண்ணுதான், அதுக்கு தான் சொல்றேன்.
நான் நான்
ஆஹ் திமுக ஆதரவாக பேசலன்னா கூட பரவாயில்ல, கொச்சப்படுத்தாது.
ஒன்று என்னைய பாஜக திமுகவை எதிர்க்கிறதுன்றதுக்காக என்னைய பாஜக டீம்ல சேர்க்கிறீங்க, இல்லை நான் திமுக எதிர்க்கிறன்றதுக்காக நாம் தமிழ் கட்சியிலே என்னை சேர்க்கிறீங்க. ஆக மொத்தம் நீங்கள் சரியான முறையில் விவாதத்தை கொண்டு போகணுன்றது மனசே உங்களுக்கு இல்லை.
இன்றைய நேர்காணலில் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவனத்தின் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்களுடன் தேசிய முன்னேற்ற கழகம் ஜி ஜி சிவா அவர்களுடன் பேசலாம் வாங்க. வணக்கம். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சார், இப்ப எல்லா இடத்துலயுமே ஒரு விஷயம் வந்து ரொம்ப பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியில seeman அவர்கள் பேசின ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னும் வீடியோ எல்லாம் வந்து வெளியே வரப்போகுது அப்படிங்கிறத திருச்சி சூர்யா அவர்கள் எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்காரு. இந்த ஆடியோ வந்து பார்த்தா சாட்டை துரைமுருகன் அவர்கள் போன்ல இருந்து தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லியும் சில விஷயங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க
திருச்சி சூர்யா யாரு?
சார்? ஒரு திருச்சி சிவா அவங்களோட பையன்,
திருச்சி சிவா யாரு?
டிஎம்கேல ஒரு முக்கியமான ஆளு சார்.
மூத்த தலைவர்கள் ஒருவர்.
ஆமா சார்.
அவருடைய பையன் தான் திருச்சி சூர்யா.
ஆமா.
அப்போ அவர் ஆடியோ வெளியிடுறாருன்னு சொன்னால் அது எங்கேருந்து வந்திருக்கு அந்த ஆடியோ அவருக்கு?
யாராவது அவருக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. யாராவது அவருக்கு அனுப்பிச்சிருப்பாங்க.
காவல்துறை கொடுத்திருக்கு, அவர் வெளியிடுறார்.
ம்
அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா
சார், காவல்துறை எதுக்கு சார் அவரை மட்டும் தேடி போய் கொடுத்துருக்காங்க?
திமுகவில் இருக்காங்க இல்லைம்மா, அது குடும்பமும் ஒரு பாரம்பரிய குடும்பம். இடையில வந்து பாஜக கிஜகன்னு சீன் போட்டாப்புல இருந்தாலும் அந்த ரத்தம் வந்து திமுக தானே.
ம்
அப்போ திமுக எதிர்த்து தானே seeman வந்து கடுமையாக வந்து இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியலை தமிழ்நாட்டில் வந்து பயங்கரமாக பேசிட்டு வர்றாரு.
ம்
அப்படிங்கும்போது அவர் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் காவல்துறை, அப்போ காவல்துறைக்கு இந்த வேலை தேவையா?
கண்டிப்பா கண்டிப்பா நியாயமான கேள்விதான்.
தேவையா? பர்சனல் பார்த்தா இப்போ உங்களுடைய ஃபோனில் கூட பர்சனல் ஆயிரம் விஷயம் வச்சுருப்பீங்க. என் ஃபோனில் வச்சுருப்பேன், இவருடைய ஃபோனில் வச்சுருப்பேன்.
நிஜமா நிஜமா நிஜமா.
ஏதோ ஒரு வழக்கு விஷயமா என் ஃபோன் என்னை கைது பண்ணுறாங்க, என்கிட்ட ஃபோன் பிடுங்குறாங்கன்னும் போது என்னுடைய பர்சனல்லாம் வெளி அடுத்த என்னுடைய எதிரிக்கு கொடுக்குறதோ, உங்கள்கிட்ட இந்த ஃபோனை பிடுங்கி உங்களுடைய பர்சனல்லாம் எடுத்து உங்களுடைய எதிரிக்கிட்ட கொடுக்குறதோ. நம்ம சிவா தம்பி இருக்கார், இப்போ திமுகவுக்கு வந்து ரொம்ப முட்டு கொடுக்கக்கூடிய தம்பி.
ம்
அவர் வந்து ஃபோனை பிடிங்கி அவர் எது ரகசியங்கள்லாம் எடுத்து அவருக்கு எதிரி யார்? நான்.
ம்
என்கிட்ட கொடுத்தாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்?
எடுத்து இப்போ கொடுத்துட்றோம்மா.
ஆ வச்சிருக்கீங்களா?
அல்ல ஒரு வாரம் வச்சுன்னு கொடுக்கட்டும், எதுவுமே இருக்காதும்மா.
நிறைய நிறைய வச்சிருக்கீங்களா ஆடியோ? ஆ இப்ப நீங்க தான் ஆடியோ ஆடியோ எது ஆடியோ வந்து காவல்துறையினர் எதுக்கு திமுகவுல இருக்கிறவங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு தான் எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்காங்க.
அதான் ஒரு வாரம் வச்சுன்னு கொடுக்கட்டும் அப்படின்னு யாரும்மா சொல்றது? அண்ணன் தான் சொல்றாரு.
ம்
என்ன அப்படி கொடுத்தாங்கன்னா அப்போ அதை வந்து சோசியல் மீடியாவில் விட்டு அதன் மூலியமா அரசியல் பண்ணுறது என்பது ஒரு நீசத்தனமான புத்தியாக தெரியலையாது. நீசத்தனமான புத்தி இருக்குது, பர்சனல் இருக்குது. அவர் வந்து அது அவங்க கட்சிக்குள்ளே விவாதித்து அவங்க தலைமையை பற்றி அவங்க வந்து பேசிக்கிட்டான், அது வேற விஷயம். இந்த கட்சிக்கு வெளியே வந்து சோசியல் மீடியாவில் போட்டுட்டு அவன் வந்து ஒரு பெண்ணு கார்த்திக், இடும்பவன் கார்த்திக் உங்களுக்கு தெரியும், ஒரு நல்ல நல்ல தம்பி, ஒரு நல்ல இல்லை இல்லை மிக சிறந்த ஆற்றல் படைத்த பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நபர்.
கட்சிக்காக உழைக்கக்கூடிய ம் ம்
அந்த கட்சியில் வந்து இப்போ தான் வளரும் அரசியல்வாதியாக வளர்ந்துட்டு வரான். அவனை வந்து ஏதோ காதல் வந்து அவன் மட்டும்தான் பண்ண மாதிரி உலகத்தில், அதுவும் காதல் வந்து பண்ணி அவன் மட்டும்தான் ஏமாற்றிட்டான் மாதிரியும், இதெல்லாம் ஒரு ஒரு சித்தரிக்கிறது என்னன்னு சொன்னால், ஏன்னா சோசியல் மீடியாவில் இப்படி உட்காந்துட்டு பேசும்போது அவன் அடித்து ஏறி அடிக்கிறான்ல திமுகவை, அது அவன் வந்து ஏறி அடிக்கக்கூடாது.
ம்.
ஏ நீ மட்டும் என்ன அப்படின்றது தான். நான் என்ன சொல்கிறேன், கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு குழந்தையாயிடுது, பாசமாக இருக்காங்க, காதலிச்சு கல்யாணம் பண்ணி ரெண்டு மூணு குழந்தையான பிறகு கூட கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறாங்க, போகிறாங்களா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா போறாங்க
ஆ இவன் வந்து திருமணம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கலாம், பண்ணுறேன் அதுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு கருத்து ஒற்றுமை வராமல் இருந்திருக்கலாம், அதனால் பிரிஞ்சிருக்கலாம். அந்த பெண்ணை ஒரு ஆடியோ வெளியிடுது, என்னை வச்சு நீங்கள் தயவுசெய்து
சார். அந்த பொண்ணு வந்து எந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கல சார். அந்த பொண்ணு வந்து எதுவும் பண்ணல.
இல்லை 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 ஆ அதான் சொல்கிறேன், இடும்பவன் மீது அந்த பெண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்து அது ஒரு விவாத பொருளாக்குனா கூட நம்ம ஏற்றுக்கலான்னு வைங்க.
இடும்பாவன கார்த்திக் அண்ணா மேல அவங்க எந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
அந்த பெண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
ம்.
ரெண்டாவது அந்த பெண்ணு இப்போ சொல்லுது, என்னை வச்சு நீங்கள் ஏன்டா அரசியல் விளையாட்டு விடுறீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இருந்தோம் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லுது, பிரிஞ்சிட்டோமா?
கண்டிப்பா. ம். சார், அரசியலுக்குள்ள ஒரு ரெண்டு பேருக்கு சண்டைனா அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் முடிச்சுக்கணும். எதுக்கு தேவையில்லாம ஒரு பெண்ணை இழுக்கிறாங்க?
ஆ அதை தான் சொல்கிறேன், இது கீழ்த்தரமான வேலையே இல்லை.
ம்.
சரி, அது வந்து சாட்டை திருமணம் ஃபோனில் இருந்தது, ஃபோனில் இருக்கிறதெல்லாம் வெளியிட்டு இருக்கிறது வந்து சரியானதா? அப்போது இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால், இதே திமுக வந்து இன்னொரு நிகழ்வை சொல்கிற மாதிரி, ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால், பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை புரளியாச்சு, கலவரமே ஆச்சு.
ம்.
அது என்னன்னு சொன்னீங்கன்னா, சுமார் ஒரு அதாவது தி வயர் என்ற பத்திரிகை மற்றும் தி கார்டியன், அப்புறம் அமெரிக்கன் போஸ்ட், இந்த மூன்று பத்திரிகையில் ஹெட்லைனில் வந்த தகவல் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்தியாவில் வந்து குறிப்பாக பாஜக அரசு பாஜக அரசு வந்து சுமார் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட அரசியல் மற்றும் தனிநபர்களுடைய ரகசியங்களை எடுக்கிறதுக்காக பெகாசஸ் ஸ்பைவேர் என்ற ஒரு சாஃப்ட்வேரை வந்து இஸ்ரேலேருந்து வர வச்சு அது வந்து உளவு எடுக்குதுன்னு சொல்லும்போது, கேளுங்க, உளவு எடுக்குதுன்னு சொல்லும்போது பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய கொந்தளிப்பு, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாம் கண்ணாமுன்னான்னு பேசினாங்க.
ம். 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 அது உண்மைதானா சார்? கண்டிப்பா
பேசினாங்களா இல்லையா?
பேசுறாங்க.
அப்போது அதில் முன்னாடி நின்று கத்துனது யார் தெரியுமா? திமுகவுடைய முப்பத்தெட்டு எம்பிக்களும் அதில் கலந்துக்கிட்டு கத்துனாங்க. அது எப்படி தனி மனிதனுடைய, கேளுங்க கேளுங்க, ஆமாம், திமுக தனி மனிதனுடைய உரிமை இது, தனி மனிதன் உளவு பார்க்கறது எவ்வளோ கேவலமானது, கீழ்த்தரமானது, அவங்களுடைய ரகசியங்களை இவங்க தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகுது மத்திய அரசு, பாஜக அப்படின்னு பயங்கரமாக கத்த.
என்ன சொல்றீங்க?
அவங்க கத்தும் போது உண்மையிலே நானும் கூட வந்து திமுக ஆதரவாக ட்வீட்டெல்லாம் போட்டேன். நான்
ம். ம். ம்.
ட்வீட்டெல்லாம் போட்டிருக்கேன். நான் ஏதோ திமுக எதிரானவன்ற மாதிரி இல்லை, திமுக நல்லது செஞ்சுன்னா ஆதரிக்க போகிறோம்.
நியாயம் யார் பக்கம் இருக்கோ கேட்க போறோம். ஆ,
அப்போது நீங்கள் பண்ண நீங்கள் இன்னைக்கு என்ன கீழ்த்தரமான வேலையை நீங்கள் செஞ்சிருக்கீங்க? நாம் தமிழுக்கு இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க.
சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. ம். ம்.
என்ன டார்ச் அடிக்குதா மூஞ்சில?
இல்லை இல்லை பார்த்தோம், சொல்லுங்கள் சார்.
இவ்வளோ நேரம் பார்க்காம இருக்கீங்களா?
அதான் சார் கொஞ்சம் தவறி போயிட்டேன், இப்போ தான் பார்த்தேன்.
பாருங்க நல்லா.
இல்லை திமுகலாம் நல்ல விதமாக ட்வீட் பண்ண சொன்னீங்களே, அதனால தான் பார்க்குறேன் ரஹீம் சாருங்களான்னு சொல்லிட்டு.
ஆமாம், நல்லதான் பண்ணுவேன். நல்லது செஞ்சால் நல்லதுன்னு கை தட்டவும் செய்வேன், காரி துப்பவும் செய்வேன்.
சரி சரி சரிங்க சார்.
காரி துப்புனா நீங்கள் என்னைய வந்து கேவலமாக பார்க்குறது, கை தட்டினா சந்தோஷமாக பார்க்குறதெல்லாம் நான் அந்த மாதிரி நபர் இல்லை. நான்
கை தட்டுவதற்கும் காரி துப்புவதற்கும் இடையில் என்ன கருத்து வேறுபாடு இருக்கிறது?
ம்.
அதை சொல்ல முடியல.
நீங்க சொல்லுங்க. இவ்வளவு நேரம் அவர் சொல்லிட்டாரு.
எனக்கு அவங்க இல்லை இல்லை எனக்கு இல்லை இல்லை
அதாவது
ஆ.
இல்லை இல்லை எனக்கு திமுக நான் வரப்பு சண்டையா? இல்லை நான் பல கோடி ரூபாய் திமுக கிட்ட கொடுத்துருக்கேன், திமுக எங்கிட்ட பல கோடி ரூபாய் கொடுத்து
அதுதான் சொல்றேன்
சரி, ஒருத்த ஒரு தனி நபரோட பர்சனலை எடுத்து வெளியே விடுறது தப்பு தானே?
ஏமாத்திட்டாங்க.
அம்மா.
பர்சனலுங்க.
ஆ.
ஏங்க கார்த்திக்கு அவன் காதலி ஏதோ வந்து அந்த க அந்த விஷயத்தை வந்து கேளுங்க.
சொல்றாரு
இல்லைம்மா நான் என்ன சொல்கிறேன், அந்த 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 விஷயத்த ஒரு காலம் அந்த பொண்ணு தரப்புல வந்து சாட்டையை வந்து அந்த கட்சியில் இருக்கான் இல்லையா,
ஏன் அவருக்கு வந்த பதட்டம்?
ம், ம், ம்.
அந்த சாட்டை அந்த கட்சியில் இருக்கிறதுனால சாட்டை கிட்ட அனுப்பி நியாயங்கான நீங்கள் என்னன்னு சொல்லி நியாயம் கேளுங்கண்ணா, இப்படி பண்ணுறாப்புலண்ணா.
ம்.
எல்லா இடத்துலையும் இப்போ கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்தால் இப்போ எங்கிட்ட கூட வர்றாங்க, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள மன வருத்தம் இருக்குது, நீங்கள் கூப்பிட்டு வச்சு பேசுங்கன்னு. அந்த அடிப்படையில் அந்த வீடியோ அமைச்சிருக்கலாம், ஆடியோ அமைச்சிருக்கலாம்னு வைங்க. அதை வந்து காவல்துறை வந்து அவர் என்ன குற்றம் செஞ்சாரோ அதை வழக்கு பதிவு செஞ்சு அவரை கைது பண்ணுறது சரி. அவருடைய ஃபோனில் என்னென்ன கிச கிசு கிசு இருக்குது, பத்திரிக்கைலாம் போடுவோம் பார்த்தீங்களா, கிஸ் கிசு கிஸ் கிசு கிஸ் கிசு கிசு கிசு, இந்த நடிகைகளை பற்றியே போவான்.
கிஸ், கிஸ். ம். ம், ம்.
இவ அவ பின்னாடி போனா, அவ இவ பின்னாடி போனான், புரியுதுங்களா? அவளுக்கு கர்ப்பம் தெரிச்சா இவளுக்கு குழந்தை பிறந்தது, இவருக்கு இப்படி தான் கிசு கிசுன்னு போடுவானுங்க. அது பத்திரிகையில் ஒரு சீன். அது அது சினிமாக்காரங்களை அந்த கிசு கிசுன்னா ரொம்ப அலர்ஜி, எங்கடா நம்ம பேர் வந்துட போகுதுன்னு நிறைய பேர்.
ம், ம்.
அது எப்படின்னா டைரெக்டாக பேர் போட மாட்டான், இன்டைரக்டாக போடுவான். அந்த மாதிரி கிசு கிசு பத்திரிகை நடத்துகிற மாதிரி இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வந்து அந்த விஷயங்கள்லாம் போட்டுட்டு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நீங்கள் அரசியல் திமுக பண்ணுத,
சரி, இதுக்கும் இதுக்கும் அரசியலுக்கும் மக்களுக்கும் இது இதனால மக்களுக்கு என்ன நல்லது நடந்திருக்கு?
அதை காரி துப்பி கேளுங்க, அதை அதை கேளுங்க, அதை கேளுங்க.
இந்த ஆடியோ வெளியிட்டனால மக்களுக்கு என்ன நல்லது நடந்திருக்கு?
வா
இவர் இவர்கிட்ட பேசினாரு, இவர் இவரை தப்பா பேசினாருன்னு சொல்றதுனால என்ன நல்லது நடந்திருக்கு?
இல்ல அதுதான். அதாவது இடும்போன கார்த்தியினுடைய காதலி திரு சாட்ட துருமன் அவரோட வரமா வர அம்மா நான் சொல்லலாமா, அவர் தான்மா சொல்லி இருக்கிறாரு.
ஏங்க அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. என்னன்னா வந்து பர்சனலுக்குள்ள போயிட்டு வேண்டாம், ஒரு பொண்ணோட பர்சனலுக்குள்ள வரவே வேண்டாம்.
அம்மா நான் சொல்ற ஒரு நிமிஷம் கேளுமா, அவர் சொன்னதாம்மா நான் கேட்கிறேன்.
ஆஹ் நான் ஆடியோ பத்தி தான் கேட்டுட்டு இருக்கேன், நீங்க எதுக்கு இடும்பாவன கார்த்தி என்ன போறீங்க?
அதுதாம்மா அவரு தான் நம்ம பேசினாரு.
ம் சரி, ம் சரி சொல்லுங்க.
இடும்போன கார்த்தி எனக்கு யாருன்னே தெரியாதும்மா, அவர் சொல்லி தான் எனக்கு தெரியும். ஆஹ் சொல்லக்கூடிய அந்த பெண்மணி முறையிட்டு இருக்கலாம்.
ம்
எப்படின்னா திமுக அமைச்சர்
சரி,
முறையிட்டு இருக்கலாமா?
இல்லை இல்லைம்மா இல்லை இல்லை
அவர் தான்மா சொன்னாரு.
ம்
திமுக அமைச்சர் இப்போ சமீபத்தில் ஒரு வார்த்தை சொன்னார்.
ம்
என்னன்னா, ரஞ்சித் வந்து இப்படி சொல்றாரு அப்படின்னு. ரஞ்சித்னா யாரு, எனக்கு அப்படி யாருமே தெரியாதுங்கன்னாரு.
ம்
அதே மாதிரி தான் இப்போ தம்பி வந்து இடும்பவன் கார்த்திக்கு ரஹீம்பை சொல்லி தான் தெரியுன்றாப்புல.
ம்
அதுதான் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
அதாவது சரி சொல்வது போன்று இவர் சொல்லக்கூடிய அந்த முன்னாள் காதலியோ இந்நாள் காதலியோ திரு சாட்ட துருமன் அவரோட ஒப்பிட்டதாகவே இருக்கட்டுமே நியாயத்தை.
ம் சரி. ஆ
இந்த ஃபிகரு தொகுரு கிலுகிலுப்பா இருக்கு, நித்யானந்தா வந்து சிவப்பா ஃபிகர் அதான் எனக்கு பிரச்சனை சொன்னதுல அதெல்லாம் முறையிட்டாரா? அதை முறையிற வார்த்தையா? ஆகவே இது ஒரு புறம். இவர்கள் நம்மை கேட்பதற்கு தமிழகத்தில் ஆள் இல்லை, அனைவரும் தமிழர்கள் என்கின்ற அந்த மயக்கத்தில் ஒரு சார இளைஞரை நாம் வைத்திருக்கிறோம். இதை வைத்து குளிர் காயலாம். நாம் தமிழர் கட்சியுடைய அஜெண்டா இது.
இது இப்படி யார் சொன்னா உங்ககிட்ட?
அவர் சொன்ன ஆடியோல தான் வருது, அவர் வெளியிட்டு பல ஆடியோ.
எந்த ஆடியோல? ஆ
ஆனால் இவர்களுக்கு அந்த ஆடியோவில் பேசக்கூடிய நபர் தவறாக பேசுகிறார். திருமதி அந்த காளியம்மாள், அந்த காளியம்மாளை தவறாக பேசு
காளியம்மாள் அவங்களே கஷ்டப்படல, அத பத்தி அவங்களே எதுவுமே பேசலையே.
இருமா வர, அதுதான்மா சொல்றேன், அதுதான் நான் சொல்றேன்.
ஆ ம்
மற்றவர்கள் எல்லாம் பேசுகிறார்கள், அதுவெல்லாம் இவர்களுக்கு தவறாக தெரியவில்லை.
ம்
வெளியிட்டவர்களாம் திமுக.
ம்
திமுக வெளியிட்டது என்ன ஆதாரம் உங்ககிட்ட இருக்கு? தமிழ்நாடு காவல்துறை திரு சாட்டை துரைமுருகன் அவருடைய கைபேசியிலே தான் எடுத்திருக்கிறான்னு சொல்லுது. என்ன எந்த முகாந்திரத்தை வச்சு சொல்றீங்க?
ம்
திமுக இதுதான் வேலை.
ஏங்க அதை தான் சாட்டையே சொல்கிறாப்புல. என்னுடைய முகம், என்னுடைய செல்போனை பறித்து என் செல்போன்லேருந்து எடுத்து அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் போட்டு சோசியல் மீடியாவில் வெளியிடுறாங்கன்னு சாட்டையே சொல்கிறாரு.
உன்னோட
அவர் சொல்லலாங்க, தினமும் ஆயிரம் இடத்துல பேசுறாரு, பழகுறாரு, இரவுல எங்கெங்க போய் உட்கார்றாரு.
யாரு?
அதனால நீங்க சொல்லக்கூடிய திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் நண்பரோட சொல்றேங்க, நீங்க அந்த டபுள் மீனில பாக்குறீங்க, பார்வை சரியில்லையே.
இல்லை, நீங்கள் டபுள்
தம்பி எது பேசினா தப்பாங்க உங்களுக்கு? அண்ணன்ற நம்பிக்கையில் தான் நான் பேசினே இருக்கிறேன். நீங்க தம்பியை பார்க்காம பார்வை திசை திருப்புறீங்களே, பாருங்க எப்படி முறைக்கிறாரு.
ம் நீங்க என்ன எதுவுமே சொல்லல, சொல்லுங்க.
இப்ப நான் என்ன தவற சொல்லிட்டு முறைக்கிறாரு? அப்ப அதுக்குள்ள ஏன் எப்படி முறைக்கிறாரு?
ம் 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 இல்ல கேள்வி கேக்குறாரு, ஏன் இந்த வேலை பாக்குறீங்கன்னு கேள்வி கேக்குறாரு, அதுக்கு பதில் சொல்லுங்க.
இது திசை திருப்புற வேலை தானே, இது மறைமுகமா அச்சுறுத்தல் பண்ணக்கூடிய வேலை தானே. அதுதாங்க நான் பார்க்கலங்க. அவருடைய கைபேசியில யாருக்கிட்ட கொடுத்தாரு, எந்த நேரத்துல கொடுத்தாரு, என்ன மனநிலை இருந்திருப்பாரு கொடுத்திருப்பாரு, அவரை தான் நீங்க கேட்கணும்.
ஆ இப்படி யாராவது உங்களை பேசினா நீங்க சும்மா இருப்பீங்களா?
அதுதாங்க தமிழ்நாடு காவல்துறைக்கு இவர்களை மதுபோதையில பேசி எடுத்து வெளியில் விடுதான் வேலையா?
ஆ
தமிழ்நாடு காவல்துறை அவ்வளவு உங்களுக்கு இலக்காரமா? தமிழ்நாடு காவல்துறை வேலை வெட்டில மக்கள் பணி செய்யாமல் இருக்கிறார்களா? ஆஹ் அல்லது திமுக காரர்களோ தமிழக அரசியல் இருக்கக்கூடிய முக்கிய பதவியில அங்க வைக்கக்கூடிய அவர்களாம் இதுதான் வேலையா?
நான் உனக்கு கேட்கிறேன்,
இதுதானே ஐடி ஐடி விங்கு இதுதான் வேலைன்னு சொல்லி செஞ்சுட்டு இருக்குமா?
உங்களுக்கு தான் அதுதான் வேலை. ஆஹ் அது உங்களை மாதிரி ஐடி விங்கில் இருக்கும். நாம் தமிழர் கட்சியில் ஐடி விங்க இருக்கு, அவங்க என்ன செய்வாங்க?
இல்லை இல்லை இல்லை, திமுக
நாம் தமிழர் கட்சியில ஐடி விங் இல்ல.
எல்லாருமே ஐடி விங்கு தாங்க.
திமுக ஐடி விங்கு இந்த வீடியோக்களை சோசியல் மீடியாவில் பரப்புறது தான் அவங்களுடைய முதன்மை பணியான்னு இருக்காங்க. அதெல்லாம் அவங்க பரப்பு தான்,
ஏதாவது ஒரு ஐடி விங்க தலைமை பொறுப்பு யாரோ ஒரு பேரை சொல்லுங்க. இந்த திமுகவில் இருக்கக்கூடிய ஐடி விங்கு தான் இதற்கான தவறு செய்கிறது என்று அண்ணன் சொல்லுகிறார். அவர்களுக்கு இதுதான் வேலையா?
ம்
வேற என்ன வேலை இப்போதைக்கு அதுதான் செய்கிறாங்க.
இல்லை இல்லை, எப்போதுமே இது போன்ற தரம் தாழ்ந்த அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் திமுகவுக்கு இல்லை. இவர்கள் திமுக வீழ்த்துவிட்டு ஆர் எஸ் எஸ் பாஜக போன்ற கட்சிகளுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய என்பதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய அஜெண்டா. ஆகிய அதை வைத்துக்கொண்டு இவர்கள் பேசிய பேச்சுக்களெல்லாம் தவறாக தமிழ்நாட்டு மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை அதற்கு இவர்கள் விலக்குறை கொடுப்பதற்கு இவர்கள் தெம்பு இல்லை, திராணி இல்லை, துப்பு இல்லை. இதையெல்லாம் மறைத்து விட்டு திமுக தான் கொண்டு வந்து நான் பேசியது தவறு என்று இதுவரை யாரோ ஒப்புக்கொண்டிருக்கிறார்களா? இது
இல்ல, நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க பேசின ஆடியோ மட்டும்தான் வெளியே வருது, ஏன் மத்த கட்சியில யாருமே எதுவுமே பேச மாட்டாங்களா?
அது இல்லைங்க, இல்ல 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 மற்றவர்கள் பேசியிருந்தால் காணொலி இருந்தாலும் குரல் பதிவு தான் வெளியிடட்டுமே.
இல்லை, திமுக காரங்கெல்லாம் வந்து பத்திரமாட்டு தங்கம், வானலோகத்திலிருந்து வச்ச தேவ தூதர்களுடைய பிள்ளைமார்கள்
ம்
ஆனா யார் தவறு செய்தாலும் தவறு தானே.
வெளியிடட்டமே அப்படின்னு சொல்லி சிவா சொல்றாப்புல. அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? காவல்துறை நான் சொன்னா கேட்குமா? திமுக சொன்னா கேட்குமா?
எங்க காவல்துறைக்கு இதற்கு இந்த குரல் பதிவு வெளியீட்டுக்கு சம்பந்தமே இல்லை.
நாம் தமிழர் கட்சி சொன்னா கேட்குமா? இல்லை திமுக சொன்னது கேட்குமா?
காவல்துறைக்கு என்ன சம்பந்தம் இருக்க போகிறது? இவர் எங்க மது போதையில் பேசி நிற்கிறார்கள், எங்க பெண்ணோட உறவு கொண்டார்கள், எந்த பெண்ணோட எந்த அறையில தங்கினார், காவல்துறைக்கு தேடி கண்டுபிடித்த வேலையா?
காவல்துறை அது தேடி கண்டுபிடிக்காது. ஆனா அவங்ககிட்ட எங்கிட்ட இருந்து கைப்பற்றிய ஒரு செல்போன்ல இருக்கக்கூடிய விஷயத்தை வெளியே கசிய விடுறதுல காவல்துறை
இல்லை, அதுவெல்லாம் தவறான செயல். இவர் இதற்கு முன்பு யாரிடம் கொடுத்தார்கள் எனக்கு என்ன தெரியும்? இதே நீங்க சொல்ற திருச்சி சூர்யா சொல்லுகிறாரு, எனக்கே பல மாதிரி அனுப்பியிருக்கிறான். நான் சொன்னேன்னா திருச்சி சூர்யா கேளுங்க.
உங்க கட்சிக்காரர் தானுங்க மக்கள் அப்படின்னா உங்க கட்சி
அவர் எங்க எங்களுடைய கட்சிக்கார ஆகுவாரு? அவர் பாஜக கட்சியினுடைய முன்னாள் பொறுப்பாளர்.
இப்போ
இப்போது எங்க இருக்கிற யாருக்கு தெரியும்?
இப்ப யாருடைய பிள்ளை?
யாருடைய பிள்ளை?
திமுக கட்சியினுடைய முன்னோடி,
திமுக அந்த மக்களுக்கான அரசாக இயங்கிக் கொண்டிருப்பது அதுதான் சார் உங்களுக்கு தொல்லை.
மக்களுக்கான அரசாக இயங்குகிறது.
ஆமா, மனித நேயத்துக்கான அரசாக இருக்கிறது, மனசாட்சிக்கு அரசாக இருக்கிறது.
பரந்தூர் விமான நிலையத்துல விவசாயிகள் ரெண்டு வருஷமா போராடிட்டு இருக்காங்களா, அது மக்களுக்கான பிரச்சனை இல்லையா?
அதாவது விவசாயிகள் போராடுவது யாரும் இங்கே இழிவுபடுத்தவில்லை.
மேல் மேல் மேல்மா மேல்மா சிப் மேல்மா சிப்காட் மேல்மா சிப்காட் விஷயத்துல விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்களா ஒரு ஆறு மாசமா, அது வந்து மக்களுக்கான பிரச்சனை.
விவசாயிகளும் போராட்ட காலத்தை இடைத்தரகர்கள் இருக்கிறார்கள், அந்த ரியல் எஸ்டேட் அதிபர்கள் இருக்கிறார், அதுதான் பிரச்சனை. ஐயா, அதுக்கு திமுக தான் காய்ச்சி ஊத்திச்சாமா?
கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயம்னு ஒரு விஷயம் நடந்ததுல லாஸ்ட் போன வருஷம் முப்பத்தி ரெண்டு பேர் பதினேழு பேர் இல்ல இல்ல ஒரு பதினேழு இல்ல அவருக்கு சப்போர்ட் பண்றேன் இவருக்கு சப்போர்ட் பண்றேன் இல்ல மக்களா இருந்து நான் கேக்குறேன்.
என்னம்மா இல்ல பார்த்தா நாணயமா கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு, அவருக்கு அத்தனை பதிலை எடுத்து சொல்றீங்க, நியாயமாமா இதெல்லாம்? ஆ
போன வருஷம் ஒரு விஷயம் நடந்தது, அது இனிமே நடக்காது அப்படின்னாங்க. அடுத்த வருஷம் இது நடக்குது, அதுக்கு அடுத்த வருஷம் நடக்குமா?
ஆமாம்மா, இங்க பாருங்க, சென்ற ஆண்டு இப்போது நடந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் அத்துணைக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சர அரசு அதிகாரி தவறு என்பது ஆளு அரசே சொல்லி இருக்கிறது.
ஆஹ் அரசு அதிகாரங்களா நியமிச்சது யாரு? அந்த இடத்த நியமிச்சது யாரு?
என்ன வேலியே பயிரை மேயக்கூடிய இதை பயிரையே வேலி மேயக்கூடிய வகையிலே ஏதோ பழமையை சொல்லுகிறாளே, அது போன்ற அரசு அதிகாரி நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைத்தால் அவர்கள் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் ஊறி போய் இது போன்ற அரசுக்கு துரோகம் இழைக்கிறார்கள்.
உம் உம் எதை கேட்டாலும் அவங்க அதுல ஊறி போய் அவங்க இதுல ஊறி போய் அப்ப தப்பு வந்து அரசாங்கத்துல இல்ல, இப்ப இதுக்கு நடக்கிற ஆட்சியில இல்லவே இல்லையா?
மா நீங்க
நான் என்ன சொல்றேன், ஆர்எஸ்எஸ்ல ஊறி போன அதிகாரிகளை உங்க ஆட்சியில ஏன் பதவி நீங்க வந்து முக்கிய பொறுப்பு கொடுத்து வைக்கிறீங்க?
அது இப்போது தானே தெரிகிறது. தெரிந்த பிறகு களை எடுக்காமல் விடுவார்களா தமிழ்நாடு அரசு?
ஆஹ்
எடுத்துக்கொண்டிருக்கிற பொறுத்து இந்த பட்டி நீண்ட நெடிய பட்டியல் வரும், அனைவரும் வீட்டுக்கு அனுப்பப்படுவார்கள்.
இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்குள்ளயா?
நீங்க ஏமா அவ்வளவு தொலைவு போறீங்க?
ஆஹ் உம்
இல்லையே, உங்களுடைய பேச்சுங்களே ரொம்ப நானே திசை திரும்புது.
இல்ல திசையெல்லாம் திரும்ப நியாயமா தான் கேட்டுட்டு இருக்கேன், நியாயமா தான் கேட்டுட்டு இருக்கேன்.
நியாயமா கேள்வி கேட்குறீங்க, இப்பதான் சொன்னீங்க, ஞாயிறுலேயே தெரியும், இப்பதான் கேட்டீங்க நியாயமா கேட்குறேன்ப்பான்ட்டு.
ம் ம் ம்
ஒண்ணுமே இல்லையாம்மா?
நடு நடுநிலையா கேட்குது, உண்மையிலே நடுநிலையா கேட்குது.
பக்கத்துல அவருக்கு பாயிண்ட் எடுத்து தரீங்க, நடுவில் தான் உக்காந்துக்கிறேன், நடுவில் கேட்கவே இல்லை சார்.
ம்
உங்களுக்கு ஆதரவாக தான் கேட்டுக்கிறாங்களா சார்?
இல்ல திமுக ஆதரவா பேசினாதான் நடுநிலைன்றது
ம்
திமுக ஆதரவாக பேச வேண்டாம் சார், நியாயமா பேசுங்க.
இல்லை. மக்கள் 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 தரப்பு
நீங்கள் நியாயமா பேசுவது அனைத்தும் திமுக ஆதரவாக தான் சென்றடையும்.
மக்கள் தரப்புல நிக்கிறது கூட நடுநிலை தான், மக்களுக்கு ஆதரவா நிக்கிறது கூட நடுநிலை தான்.
மக்கள் தரப்பு திமுக நிக்குது சார், மக்கள் தரப்பு திமுக தான் நிற்கிறது, மக்கள் தரப்பில் தமிழ்நாடு அரசு நிற்கிறது, மணி நேரத்துக்கு எதிரான தரப்பில் தான் நீங்க நிக்கிறீங்க.
நாங்க
ஆமா, நீங்கன்னா அதிமுக, பாஜக, பாமக, இந்த நாத்தாக்கா
ம்
இந்த மாங்காய் தேங்காய் அத்தனையும் நீங்க தான் நிக்கிறீங்க.
உங்களுடைய கட்சியினுடைய ஒவ்வொரு நிர்வாகி முதல்வராக இருக்கட்டும் அல்லது துணை முதல்வர் போ அவசரப்படுறீங்க, துணை முதல்வர் போட்டியில் இருக்கக்கூடிய நபராக இருக்கட்டும்,
ம் உங்களை என்ன பண்ணிட்டாங்க? ஆ போட்டிக்கிட்டுலாம் இல்லடா. துணை முதலமைச்சர் பதவி ஏற்கனவே கொடுத்துருக்கணும் சார், அதே நாங்கள் வருத்தத்தில் இருக்கிறோம். என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்லைன்னு சொன்னாங்க. இப்ப நடுவுல இல்ல அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சும்மா பேச்சு.
வரணுமா? கொடுக்கணும், அது அவங்களுடைய நோக்கம் இல்லை.
ஆ ஆ
அதாவது மதிப்பிற்குரிய
அவருக்கும் அவருக்கும் கட்சிக்கு என்ன உழைச்சாரு அவர் துணை முதல்வர்?
ஐயா அவர் உழைச்சதுனால தாங்க இப்போ அஞ்சாவது முறை வெற்றி பாதையில இருக்கிறாரு
அப்போ மற்றவங்களாம் டம்மி பீஸுங்களா திமுக?
அப்படின்னு நாங்கள் சொல்லலையே.
நீங்கள் தானே
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்வதற்கு, மாபெரும் வெற்றி பெறுவதற்கு இவரும் ஒரு முக்கிய காரணம். இளைஞர் சமுதாயத்துக்கு முன்னோடியாக இருப்பதன் காரணமாக, தமிழ்நாடு இளைஞருக்கு முகமாக இருப்பதன் காரணமாக மதிப்பிற்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும் என்பது என்ன தவறு? நீங்க சொல்லுங்க, என்ன தவறு? இந்த கேள்வி நீங்க ஆந்திராவில் கேட்டிருப்பீங்களா?
இளைஞர்.
முதலமைச்சரா ஜெகன்மோகன் ரெட்டி ஆனாரு, அங்க கேட்டீங்களா?
நான் என்ன சொல்றேன் நானும் நானும் சொல்றேன்
அங்க மக்கள் ஏத்துக்கலையா? பீகார்ல
அது ஆந்திரா. நம்ம தமிழ்நாட்டை பத்தி, தமிழ்நாட்டுக்குள்ள முத வருவோம்.
அதுதாங்க சொல்றேன், எல்லாம் இந்தியாவில தானே அங்க இருக்கு.
தமிழ்நாட்டு பிரச்சனைகளை முத முடிப்போம்.
என்ன இந்தோனேசியில இருக்கு?
ஆ ஆ
என்னங்க சகோதரி, இந்தியாவில தானே இருக்கு, இந்தோனேசியில இல்லையா? அமெரிக்கால இல்லையா?
பட்ஜெட் பாத்தீங்களா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி பட்ஜெட், நேத்து போட்ட பட்ஜெட் பாத்தீங்களா?
இதெல்லாம் வாய் திறப்பாரா?
நீங்க பாத்தீங்களா?
இவரு வாய் திறப்பாரா?
தமிழ்நாட்டை பத்தி தமிழ்நாட்டை பத்தி என்ன சொல்லு, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிருக்காங்க?
அதுதாங்க ஐயா வாய் திறப்பாருங்களா? மனித பற்றாளர் மனசாட்சிக்கு தலைமை பொறுப்பில் இருப்பவர் சொல்றாரு, இவர் வாய் திறப்பாரா பட்ஜெட்டை பத்தி?
வாங்க பேசுவோம். நான் என்ன சொல்றேன், இப்போ விவாதம் பட்ஜெட்டை பற்றி இருந்ததுன்னா பட்ஜெட்டை பற்றி பேசலாம், அது பாஜகவுக்கு உண்டான விஷயம் அது.
ம் நான் கண்டிப்பா
ஆனால் இப்போ வந்து நீங்கள் ஏன்டா திருட்டுத்தனமாக ஒரு ஃபோனை பிடுங்கி அந்த ஃபோனை திருட்டுத்தனமாக அதில் இருந்த ரகசியங்களை எடுத்து அந்த திருட்டுத்தனமாக அந்த ரகசியங்களை வந்து திமுக ஐடி விங்கு மூலியமா வெளியிட்டு நாதக என்கின்ற ஒரு தேசிய தமிழ் தேசிய உணர்வுள்ள ஒரு கட்சியை தமிழ் தேசிய உணர்வுள்ள ஒரு கட்சியை வந்து அவமானப்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய கீழ்த்தரமான வேலையை, கேனத்தனமான வேலையை, கிறுக்குத்தனமான வேலையை, அசிங்கமான வேலையை ஏன்டா நீங்க செய்யறீங்கன்னு தான் நம்ம கேட்கிறோம்.
நாங்க வெளியிடலைங்க. நீங்க ஏங்க அந்த அர்த்தத்துல பேசுறீங்க? நாங்க வெளியிடல. நாங்கள் ஒருபோதும் இந்த குரல் பதிக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்ல. இல்ல இல்ல தேசியத்துக்கு அதிபர் சொல்லிடுங்க, ஏன் தமிழ் தேசியம் சொல்றீங்க? ஐயா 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 ரஹீம் ஐயா, இங்க பாருங்க, இங்க பாருங்க சார்.
இவர் உடனே என்ன பண்றாரு, பட்ஜெட் விஷயம் போறாரு.
அந்த நிர்வாகிகளை குடிச்சு விட்டு பேச சொன்னது திமுகவா?
ஏன்னா பட்ஜெட் பட்ஜெட் என்பது
ம் குடிச்சிட்டு தான் பேசுனாங்க, நீங்க பாத்தீங்களா?
இல்ல அந்த நிர்வாகி அந்த குரல் பதில தெரியலையாம்மா?
ஆ இப்ப நம்ம பேசுறதுக்கும் ஆடியோல வேற நிறைய மாதிரி நிறைய மாற்றங்கள் வரும்.
ஆ அதுதான்மா சொல்றேன், குரல் பதிவுல தெரியுது.
எப்படி வேணாலும் எடிட் பண்ணலாம் சார்.
திமுக குடிச்சு விட்டு பேச சொன்னாங்களா?
ஆ
திமுக பொம்பளை அறுபது ரூபாய் பேச சொன்னாங்களா? நான் நாம் தமிழர் கட்சியினர இந்த அதை மட்டும் வேற என்னென்ன சொல்லிடுறாங்க?
சார் என்ன பை திமுக சொன்னாங்களான்னு ஆ ஆ அருவருப்பான வார்த்தை அதுல என்ன
இருமா, அவர் தான் ஏற்கனவே ஒரு மணி நேரம் பேசிட்டாரு.
அதுதான் சிவா நான் என்ன சொல்றேன்,
வந்தது?
அப்படியா?
தப்பான வார்த்தை என்ன வந்தது?
நித்யான நித்யானந்தா வந்து நகை போட்டது எனக்கு பெரிய தொல்லையா இல்லை, பிரச்சனையா இல்லை, அவரு பக்கத்துல இருக்கிற வெள்ளைக்கார பிகரெல்லாம் இருக்கிறார், அதுதான் எனக்கு வந்து பொருட்கள்னு கேட்டாரு.
ம் ம்
ஒரு கட்சி தலைவர் பேசக்கூடிய பேச்சு இது கேவலமா இல்லையா?
அதுதான் சிவா,
இருங்க இருங்க ஐயா, இருங்க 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 ஐயா, என்ன ஐயா உங்களுக்கு பிரச்சனை? ஓ ஒரு ஒரு நிமிஷம் உண்மையை பேச முடியாம மாட்டீங்களே, என்ன நேரம் அங்கதான் கிளம்பி வந்துட்டீங்களா?
உண்மை பேசுனா விட்டுருவேனே, உண்மையை பேசினா விட்டுருவேனே.
ஆ
திமுக இருக்கிறவங்க குடி குடிக்காதவங்களுடைய ஒருத்தர் பேர் இவர் குடிக்க மாட்டாரு.
ஏங்க குடிக்கிறதுன்றது வேற, அடுத்தவன் குடி கெடுக்கிறதுன்றது வேற.
ஏங்க சரிங்க, ஏங்க நான்
நாம் தமிழர் போன்ற கட்சியில குடி கெடுக்கிறது தான் வேலை.
அப்ப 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 நீங்க அடுத்தவங்க குடியை கெடுக்குறீங்களா?
இல்லை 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 சைலஜா சைலஜா இல்லை இல்லை
நாம் தமிழர் கட்சிமா
திமுக இருக்கிறோம், நாம் தமிழர் கட்சி வந்து ஒயின் ஷாப்புக்கெல்லாம்
சைலஜா
ஆமா ஆமா, அந்த பா பாவம் ஒரு பெண்மணி காளியம்மாள், அந்த அம்மா பார்த்து தொகுரு பிசுறுன்றாரு.
அங்கீகாரம் கொடுத்து நடந்துட்டு இருக்கு. ஆ. ம். காளியம்மாள் அவங்க வந்து சொன்னாங்களா? அவங்களே அதை கண்டுக்கலையே. இது ஒரு விஷயமா ஒரு கட்சிக்குள்ள ஒரு அண்ணன் தங்கச்சியோ யாரோ கட்சிக்குள்ள இருக்கவங்க அவங்க பர்சனலா போய் அது ஆயிரம் பேசிப்பாங்க.
அதுதாம்மா. ஆ வாங்க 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 வாமா சகோதரி, நல்லா எடுத்துக்க தரீங்க வேலைகளை.
அந்த விஷயத்தை எதுக்கு இவ்வளவு பெருசாக்கணும்? ஆ, ஆ, ஆ.
இந்த இவங்க இருக்கிறாங்களா முன்னாள் கவர்னரு, பாஜக முன்னாள் தலைவர், அந்த அம்மா பேர் என்னம்மா?
இவங்க. ம். ம்.
தமிழிசை.
ம்.
ஏன்னா நான் சொல்லிடுவேன், அதை சொன்னாடி ஏத்துக்க மாட்டாரு, அதனால தான்.
ம். சரி. ஆ.
அதே எப்படி பாஜக கவர்னர் வந்து இப்போ தமிழிசை இல்லாமல் சைலஜான்னு சொல்ல முடியுமா?
சரியா? அதாங்க அமித்ஷா மேடையில இருங்க, அமித்ஷா மேடையில பேசினாரு, அந்த அம்மாவை தரகுறா நடத்திட்டாரு, கை நீட்டி பேசிட்டாரு, மட்டம் படுத்திட்டாரு. தமிழ்நாட்டில் அத்தனை பேர் தானே நம்மெல்லாம் வந்து அது குரல் எழுப்பணும்.
அது நேரா நம்ம பார்த்தோம், கண்ணுக்கு முன்னாடி நேரா ஒரு விஷயம் நடந்ததை நேரா பார்த்தோம்.
அப்ப சொல்ல வேண்டியது தானே.
இது வந்து போன்ல போன்ல நான் நான் கூட பேசலாங்க, நான் பேசுறத கூட seeman பேசுற மாதிரி காமிக்கலாம்.
ஏமா அதுதாம்மா சொல்றேன். ஏமா சம்பந்தப்பட்ட நொன்ன சொல்ல வேண்டியது தானே.
ம்.
என்னுடைய குரல் பதிவு அல்ல, ஏ ஒன் தொழில்நுட்பத்தில் வந்தது, எனக்கு அந்த குரல் பதிவு சம்பந்தம் இல்ல, seeman மிகப்பெரிய மனிதநேய பற்றாளர், மனசாட்சி புடுங்குங்காய் சொல்ல வேண்டியது தானே.
ம். ஏங்க எங்களுக்கு அந்த விஷயம் தேவையில்லைங்க, அதுக்கு பதில் சொன்ன அவசியம் இல்லைங்க.
ஆ எப்படி தேவையில்லை?
இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல. அவர் வந்து
ஆ.
எப்படிங்க புரியும்? போதையில பேசுன ஒரு குரலா ரெண்டு குரலா ஓராயிரம் குரல் பேசியிருக்கிறீங்க, எப்படி புரியும்?
கருத்தை கரு இல்லை இல்லை கரு கரு கருத்தா கருத்தா எடுத்து வச்சாருன்னா நம்ம அந்த கருத்துக்கு வந்து பதிலடி கொடுக்கலாம்.
கண்டிப்பா.
எது கருத்து இல்லைங்க?
ஆனால் பைத்தியக்காரத்தனமாக பேசுனா நம்ம அதுக்கு பதில் கொடுத்தோம் இல்லை.
எதுமா கருத்து?
பைத்தியக்காரத்தனம்.
கருப்பா இருக்கிற பொண்ணு வந்து பிசுறுன்னு சொல்றதா, வெள்ளையா இருக்கிற பொண்ணு பேர் ஃபிகர்னு சொல்றது, இது பேர் கருத்தா? அந்த கேடு கேட்ட கருத்தை நாங்க பேசணுமா?
ம்.
பெண்களுக்கு கேட்டா நாற்பது தொகுதி நாங்கள் இருபது தொகுதிகளுக்கு நான் சரிசமமா பங்கிட்டு கொடுத்து இருக்கிறோம் சொன்னீங்களே, இதான் நீங்க பெண்களுக்கு கொடுக்குற மரியாதையா லட்சணமா?
இல்ல கொடுத்தாங்களே, கொடுத்தாங்களே, கொடுத்தாங்க, வேட்பாளர்கள் போட்டாங்களே இருபதுக்கு இருபது.
கொடுத்துட்டாங்க, இதோ கொடுக்குற மரியாதை பாருங்க, கொடுக்குற மரியாதை பாருங்கம்மா, கொடுக்குற மரியாதை பாருங்க.
ஆ.
இதுக்கு என்ன பேச பேசுவாரு? இதான் நீங்க பெண்களுக்கு கொடுக்குற மரியாதையா?
சரி, திமுக உள்ளவங்க மூத்த ரெண்டாம் மூன்றாம் கட்ட விட்டுருங்க, மூத்த அமைச்சர், மூத்த நிர்வாகிகள், அமைச்சர் உட்பட எல்லாமே தண்ணி அடிக்காதவங்க ஒருத்தர் சொல்லுங்க, இவர் தண்ணி அடிக்க மாட்டாங்க.
ஆ ம் சரி, அதுதாங்க நான் இப்பதான் சொன்னேன், மது குடிப்பது அவருடைய தனிப்பட்ட விஷயம்.
சரி விட்டுருங்க விட்டுறேன் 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 சரி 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 மது மது மதுவை விட்டுறேன்.
ஆனால் குடித்து விட்டு இருங்க சார், சார் இருங்க சார், என்ன சார், சார் இருங்க சார், சார் இருங்க இருங்க.
நானே சொல்ல சிவா ம மதுவை விட்டுடு.
ஏன் பாத்தீங்களா, ஒரு கேள்வி கேட்கிறாரு நேயர்களே, பதில் சொல்லும் போது உடனே அது முடியல திரும்புறாரு.
அடுத்தது சொல்கிறேன். க கள்ள கள்ள இல்லை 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 நீங்கள் தான் சொல்லிட்டீங்களா அதுக்கு எல்லாரும் குடிக்கிறது அது தனிப்பட்ட உரிமைன்ட்டீங்க.
ஆ ஆனா அதை குடிச்சிட்டு அடுத்தவங்க தப்பு தப்பா பேசுறதா தப்பு.
ஆ அதை தான் சொல்கிறேன். அடுத்த கேள்வி கேட்குறேன்.
ஆ
கள்ள உறவு இல்லாத ஒரு மூத்த நிர்வாகியே சொல்லுங்க திமுக.
அந்த நிறைய கொஞ்சம் நீங்க கொஞ்சம் பே பேரு சொல்லுங்க, எழுந்து போயிடலாம்ப்பா, அவங்க வீட்டுக்கு போயிட்டு கேமரால எடுத்துக்கோமா, மாமா போலாம் வாங்க சார்.
இல்லைங்க, நீங்கள் சொல்லுங்க. ஒரு கள்ள உறவெல்லாம் நேர்மையின் உச்சங்க.
அட நீங்க சொல்லுங்க சார், இருந்தா தானே நான் சொல்றது.
நான் நானும் சொல்கிறேன்.
சட்டியில இருந்தா ஐப்புல வரும். திமுக தவறு பண்ணி தான் நான் சொல்ல முடியும். தவறு பண்ண தவறு பண்ண சொல்லு சொல்ல என்ன சொல்லிட்டோம்? நீங்க தான் பட்டியல் வச்சிருக்கிறீங்களா, ரெண்டு சொல்லுங்க, கேமரா எடுத்துமா ஐயா போலாங்களா?
ராதா ரவி எதுக்கு திமுக இருந்து நீக்கினாங்க?
அதை ராதாரவி தான் நீங்க கேட்கணும்.
சிவா அப்போ ஏன் நாங்கள் வந்து சிவா வந்து இப்படி முட்டி போட்டு முட்டு கொடுக்குறீங்க?
இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, அது கட்சியினுடைய விஷயத்தில் என்ன நடந்து ஏது நடந்து அதை சொல்லணும். அல்லது ராதாரவி பெண்கள் விஷயம் நீக்கப்பட்டாரா ஆதாரத்தை சொல்லுங்க.
இல்லை இல்லை, ராதா ரவியை எதுக்காக நீக்கினாங்க?
அது கட்சியினுடைய உட்கட்சி விவகாரம் கட்சியில தான் சார் கேட்கணும்.
உட்கட்சி விவகாரம்.
நீங்க எங்க
உங்களுக்கு தகவல் தெரிஞ்சா சொல்லுங்க, நான் கேட்டுடலாம்.
அப்ப அப்- அப்ப நீங்க ஏன் இந்த இப்படி வந்து ஒரு ஒரு பெண்களுடைய புடவை நிழல்ல நின்றுட்டு அரசியல் செய்யக்கூடிய திமுகவுக்கு ஏன் முட்டி போட்டு ஆதரவு கொடுக்குறீங்க?
ஆ பெண்களுடைய நிழலில் நிற்கக்கூடியவர்கள் பிள்ளைகளாக இருக்கலாம், அந்த நிழலில் அல இளைப்பாறுவதற்கு பெண்ணாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம்.
நீ சரி, திமுக ஏன் திமுக நிழல்ல நிக்குது?
ஏன் நீங்க அதை கொச்சப்படுத்துறீங்க? ஆ அதுதான் சார் நிற்குது விற்குது தூக்குல தொங்குதுன்னா ஒரு ஆதாரத்தை காட்டுங்களா சார்?
அஹ் கேவலமான இந்த சிடி ஆடியோ ஆடியோ
நீங்க தான் பெரிய அரசியல் மூத்த அரசியல் பெரிய, ஒரு ஆதாரத்தை காட்டுங்க. ஏன் காட்ட மறுக்கிறீங்க?
எந்த எந்த ஆதாரத்தை?
ஏதோ நீங்க சொன்னீங்களே நிக்குது விக்குதுன்னு, ஒரு ஆதாரத்தை காட்டுங்க. திமுக எங்க சார் நிக்குது? ஒரு ஆதாரத்தை காட்டுங்க.
இப்போ சோசியல் மீடியாவில் வெளியே
இவனுங்க போதையில பேசுவானுங்க, அதுல சோசியல் மீடியால கண்டவன்லாம் வந்து ஒளிபரப்பு இருப்பானுங்க. அதெல்லாம் பேசுறது தப்பு தப்பு இல்லைன்றீங்க, ஒளிபரப்பு தப்புன்றீங்க, அது காரணம் திமுகன்றீங்க. என்ன சார் ஒரு நியாயம்? நீங்க பிஜேபிக்கு ஆதரவா பேசுங்க, நாம் தமிழருக்கு ஆதரவா பேசுங்க, பாமக ஆதரவா பேசுங்க, அதிமுக ஆதரவா பேசுங்க, மொத்தத்தில் நியாயமா பேசுங்க தயவுசெய்து.
ஏ இல்லை சிவா, இப்போ பிஜேபி ஏன் இழுக்கிறீங்க அடிக்கடி?
ஆமா, எல்லாம் ஒரே ஊர்ல கொட்டினு மட்டையும் தானே.
ஏ பிஜேபி இல்லை, பிஜேபிக்காரன் அப்படிதான் அவனை
உங்களோட குரல் பூரா அந்த பக்கம் ஆதரவு வந்தா நான் அப்ப அப்படிதான் பேசுவேன்.
அது எப்படி திமுகவுக்கு எதிர்த்தா பிஜேபிக்கு ஆதரவா?
திமுக எதிர்த்தா பிஜேபி கிடையாது.
ஆ
நீங்க திமுக எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கல சார், இன்னொரு குரலுக்கு ஆதரவா போற மாதிரி போறீங்க.
ஏங்க ஒருத்தன் லவ் பண்றானா அவன் அதை ஆடியோ வந்து அந்த பெண்ணு ஏதோ அவனை திட்டி கேளு.
அம்மா கேமரா எடுத்துங்க வாங்க வீட்டுக்கு போலான்னு லிஸ்ட் இருக்குதுன்னாரு, அதுலயும் ஃபர்ஸ்ட்லே இருக்குதுன்னாரு, வாங்க போலான்னா வரமாட்டேன்றாரு.
இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன், இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன், ஒரு பெண்ணை காதலிக்கிறான். ஒரு பெண்ணை காதலிக்கும் போது அவன் திட்டி இருப்பான், அவன் திட்டி இருப்பான், அவன் அடிச்சான்னு சொல்லலாம், அடிக்காம சொல்லுவான்.
அது திமுக போன்லம்மா இருந்தது.
பின்ன
பாய், எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு பாய். இது ஒரு விஷயமே இல்லை, ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு, அதோட பர்சனல் ஆடியோ வெளியே இதனால மக்களுக்கு என்ன, இது ஒரு பெரிய விஷயமா எடுத்து எல்லாரும் பேசுறாங்க.
அப்ப எவ்வளவு பதறா இருப்பாருங்க அதுக்கு.
இதனால மக்கள் என்ன பாதிப்படைஞ்சிட்டாங்க, இல்ல இதனால மக்கள் என்ன பயன் அடைஞ்சிட்டாங்க, எனக்கு அது புரியல.
அதுதான் அது நீங்க
அதுக்கான
அது என்ன
அவங்ககிட்ட கேளுங்க, கேளுங்க, அவங்ககிட்ட கேளுங்க,
பதில் சொல்லுங்க. இது எதுக்கு
காரணம்னா
கேளுங்க, அதை அது
இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகணும்?
அதுதான்மா
கேளுங்க.
இதனால டெய்லி மகளிர் ஆயிரம் ரூபாய் விழுகாத மக்க மகளிருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் விழுந்துருச்சா?
பிரச்சனை. அம்மா அம்மா நான் சொல்றேம்மா சகோதரி, நான் சொல்றேன் கேளுமா. அதாவது எதற்காக நாம் தமிழர் கட்சி சார்ந்தவர்களோ அல்லது நாம் தமிழர் கட்சி ஆதரித்து பேசக்கூடிய அன்பு சகோதரர் எதற்காக பதறுகிறார்கள் என்று சொன்னால், இப்ப இவ்வளவு நேரம் யாருக்குன்னு இல்ல, இவ்வளவு நேரம் யாருக்கு பேசினாரு தெரியல, மறந்துட்டாரு போல.
நான் நாம் தமிழ் கட்சி ஆதரிக்கலமா, நடுநிலையா பேசுறேன் சிவா. அதாவது கீழ்த்தரமான அரசியல் திமுக பண்ணக்கூடாதுன்ற அரசியல்.
பண்ணாத அரசியல பண்ணன்னு சொன்னா எப்படிங்க?
இப்ப நான் இந்த ஆடியோ எல்லாம் வந்து பர்சனல் லைஃப்
அட ஆடியோவும் வீடியோக்கும் திமுக என்ன சார் சம்பந்தம்? தமிழ்நாடு காவல்துறை எடுத்து திருச்சி சூர்யா கொடுத்து விட்டது, இது ஏதோ ஆதாரம் வச்சிருக்கிறா, குற்றச்சாட்டு நியாயம் இல்லையா?
இல்லை ஆதாரம் என்ன பின்ன எப்படி போச்சு, எப்படி போச்சு,
ஆ குடிச்சிட்டு உக்காந்து ஆயிரம் இடத்துக்கு போதான் சார் செய்யும்.
எப்படி குடிச்சு?
மது போதில் எவனுக்கு அனுப்புறான்னு யாருக்கு சார் தெரியும்? என்ன சார் பீத்துறீங்க? ஆ
நான் வாய திமுகவுடைய முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள் இல்லை இருக்கிறவங்களுடைய அட்டகாசம்லாம் நிறைய இருக்கு.
அதான் மொத்தத்தை சொல்லிட்டீங்களே. அதாவது நான் சொல்லி பத்து நிமிஷம் ஆகுதுங்க, கேமரா எடுத்துட்டு வாங்கன்னு கூப்பிடுறேன், இதுக்கு சொல்ல மாட்டேன்.
எடுத்து விட்டேன்னா ரொம்ப கேவலப்பட்டு போயிடுவாங்க. அது அதனால மக்களுக்கு மிகப்பெரிய அசிங்கமாகும்.
ஒரு இல்ல இல்ல நீங்கள் செய்யக்கூடிய தவறை மறைப்பதற்காக திமுக, அதான் சார் நீங்களா நாம் தமிழர்ல ஒண்ணுதான், அதுக்கு தான் சொல்றேன்.
நானா சொல்றேன், நான் நான் நான்
ஆ திமுக ஆதரவாக பேசலன்னா கூட பரவாயில்ல, கொச்சப்படுத்தாதீங்க.
ஒன்று என்னைய பாஜக திமுகவை எதிர்க்கிறதுன்றதுக்காக என்னைய பாஜக டீம்ல சேர்க்கிறீங்க, இல்லை நான் திமுக எதிர்க்கிறன்றதுக்காக நாம் தமிழ் கட்சியிலே என்னை சேர்க்கிறீங்க. ஆக மொத்தம் நீங்கள் சரியான முறையில் விவாதத்தை கொண்டு போகணுன்றது மனசே உங்களுக்கு இல்லை.